வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். உண்மையான ஆன்மீக தேடல்னா என்ன? ஒரு புனித யாத்திரை போறதா, இல்ல நாம இருக்கிற இடத்துலயே அன்பா கருணையா இருக்கிறதா? இந்த ரெண்டுல எது பெருசு? இன்னைக்கு நாம லியோ டால்ஸ்டாயோட இரண்டு கிழவர்கள் சிறுகதைய வச்சு இந்த கேள்வியத்தான் ஆழமா அலச போறோம். பக்திங்கிறதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு கண்டுபிடிக்க ஒரு முயற்சி பண்ணலாம். கதையோட மையம் ரெண்டே பேர்தான், எஃபிம் தாராஸ் மற்றும் எலிஷா பெட்ராஃப். ரெண்டு பேருமே வாழ்க்கையோட இறுதியில இருக்காங்க. ஜெருசலேமுக்கு ஒரு புனித பயணம் போகணும், அது அவங்களோட பல வருஷ சபதம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் குணத்துல பில்குல் எதிரெதிர் துருவங்கள்.
ஆமா, இங்க நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு பேரோட வெவ்வேறு பாதைகள் உண்மையான ஆன்மீகத்தை அடையறத பத்தி நமக்கு என்ன சொல்லுதுங்கிறது தான். இது வந்து வெறும் கதையை திருப்பி சொல்றதில்ல. இந்த ரெண்டு மனிதர்களோட தேர்வுகள் மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில பாக்குற பக்தி, சடங்குகள், மனிதாபிமானம், இது எல்லாத்தையும் பத்தி ஒரு புது விதமா யோசிக்க ஆரம்பிப்பீங்க. வாங்க, அவங்க பயணத்துல நாமளும் சேர்ந்து பயணிக்கலாம்.
ஆன ரொம்ப கண்டிப்பான விவசாயி. எல்லாமே கச்சிதமா ஒழுங்கா இருக்கணும்னு நினைப்பாரு. ஒருபோதும் மது அருந்தினதில்ல, புகை பிடிச்சதில்ல, ஒரு கெட்ட வார்த்தை கூட பேசினதில்ல. மேலோட்டமா பார்த்தா ஒரு ஆதர்ச மனிதர் மாதிரி தெரிவார். ஆனா அவர் மனசுக்குள்ள எப்பவும் ஒரு கவலை ஓடிக்கிட்டே இருக்கும். அதுவும் யாத்திரைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி தம் மகனுக்கு அவர் கொடுக்கற அறிவுரைகள், அப்பாப்பா, வயல்ல எப்ப விதைக்கணும், குதிரைய எப்படி பாத்துக்கணும், வீட்டை எப்படி நிர்வகிக்கணும்னு ஒண்ணு விடாம நுணுக்கமா கட்டளைகளை கொடுக்கறாரு. தான் மகன் எதையாவது தப்பா செஞ்சிருவானோ, சொத்து என்னாகுமோன்னு ஒரு விதமான பதட்டம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு.
இங்க தான் நாம எஃபிமோட மனநிலைய ஆழமா புரிஞ்சுக்கணும். எல்லாம் தன் கட்டுப்பாட்டுல இருக்கணுங்கிற அந்த எண்ணம், அது வெறும் ஒழுக்கம் இல்ல, அது ஒரு விதமான ஆழமான பதட்டத்தோட வெளிப்பாடு. அவர் கடவுளை நம்புறார், ஆனா கடவுளோட திட்டத்தை நம்பல. அதனால தான் எல்லாத்தையும் அவரே கட்டுப்படுத்த நினைக்கிறார். சொல்லப்போனா அவரோட ஆன்மீக பயணத்தையே சரியா திட்டமிட்டு ஒழுங்கா முடிக்க வேண்டிய ஒரு விவசாய வேலையை போல தான் பார்க்கறார். உலக விஷயங்கள் மேல அவருக்கு இருக்கிற பற்று அவரோட ஆன்மீக நோக்கத்தையே ஒரு மெல்லிய திரைய மாதிரி மறைக்குது.
அப்படியே அவருக்கு நேர்மாறானவர் எலிஷா பெட்ரோஃப். அவர் ஏழையும் இல்ல, பணக்காரரும் இல்ல. ஆனா எப்பவும் சிரிச்ச முகத்தோட ரொம்ப கனிவா மகிழ்ச்சியா இருப்பார். அவருக்கு தேனீக்கள் வளர்க்கறதுனா உயிர். உலக விஷயங்கள்ல பெருசா பற்றுதல் இல்லாதவர். ஒரே ஒரு பழக்கம், புகையில போடுவார். அவர் யாத்திரைக்கு கிளம்பும்போது குடும்பத்துக்கு என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுக்கு எது நல்லதோ அதை செய்யுங்க, நீங்க தான் எஜமானர்கள்னு ரொம்ப எளிமையா சொல்லிட்டு புறப்படுறார்.
என்ன ஒரு அற்புதமான வித்தியாசம் பாருங்க.
எபிமோட கட்டுப்பாடு, எலிஷாவோட நம்பிக்கை. எபிம் தம் மகனை நம்ப தயாரில்ல. ஆனா எலிஷா தன் குடும்பத்தை முழுசா நம்புறார். இது வெறும் குடும்ப நம்பிக்கை இல்ல, வாழ்க்கையின் மேலேயே அவருக்கு இருக்கிற நம்பிக்கை. எலிஷாவை பொறுத்தவரை ஆன்மாவை தவிர வேற எதுவும் பெரிய செல்வம் இல்ல. இந்த அடிப்படை வேறுபாடு தான் அவங்க ரெண்டு பேரோட பயணத்தையும் அவங்க அடைய போற முடிவையும் தீர்மானிக்க போகுது.
அப்படித்தான் நடக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு வாரம் பயணிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வறட்சியால ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்ட ஒரு கிராமத்தை கடந்து போறாங்க. அங்க இருக்கிற மக்கள் பட்டினியால வாடத பாக்குறாங்க. எலிஷாவுக்கு ரொம்ப தாக எடுக்க வழியில இருந்த ஒரு பாழடைந்த குடிசைக்கு தண்ணி கேட்க போறார். ஆனா எஃபிம் கொஞ்சம் எரிச்சலோட, நான் முன்னாடி போறேன், நீ சீக்கிரம் வந்து சேர்ந்துக்கோன்னு சொல்லிட்டு நண்பன் அங்கேயே விட்டுட்டு போயிடுறார். அந்த குடிசைக்குள்ள எலிஷா பார்த்த காட்சி தான் இந்த கதையோட இதயமே. உள்ள நுழைஞ்சதும் ஒரு பயங்கர துர்நாற்றம். தரையில ஒரு பெண் உடம்பு சரியாம முனகிக்கிட்டு இருக்கா. மூலையில விரக்தியோட உச்சியில ஒரு கணவன் உட்கார்ந்துட்டு இருக்கான். பசியில ஒரு சின்ன பையன் அழுதுகிட்டு இருக்கான். ஒரு வயசான பாட்டி எல்லா நம்பிக்கையும் போனவங்களா உட்கார்ந்துருக்காங்க. அந்த குடிசையே பட்டினியாலையும் நோயாலையும் விரக்தியாலையும் சிதைஞ்சு போயிருக்கு.
இது ஒரு சாதாரண காட்சி இல்ல. இதுதான் கதையோட மைய தார்மீக சோதனை. இந்த இடத்துல தான் நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி வருது. பக்திங்கிறது என்ன? ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிற ஜெருசலேம்ங்கிற ஒரு இலட்சியமா, இல்ல உங்க கண் முன்னாடி வலியில துடிக்கிற ஒரு உயிருக்கு உதவுறதா? ஒரு கோட்பாட்டுக்கும் நேரடியான செயலுக்கும் நடக்கிற ஒரு போராட்டம் இது.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. எஃபீம் செஞ்சது தப்புன்னு நாம சுலபமா சொல்லிட முடியுமா? அவரோட இலக்கு ஜெருசலேம். தன் நண்பனுக்காக காத்திருந்தா அவரோட பல வருஷ சபதமே தடைப்பட்டிருக்குமே. ஒரு குறிக்கோளை அடையணும்னு வேகமா போறது தப்பா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. தப்பு சரின்னு நாம தீர்ப்பு சொல்ல முடியாது. ஆனா டால்ஸ்டாய் இங்க என்ன காட்டுறாருனா, உண்மையான ஆன்மீக பாதை நேர்கோட்ல இருக்காது. அதுல இப்படிப்பட்ட சோதனைகள் வரும். எஃபீம் தன் சபதத்தை ஒரு சடங்கா பாக்குறாரு. அந்த சடங்குக்கு எந்த தடையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனா எலிஷா அந்த சபதத்தோட ஆன்மாவை புரிஞ்சுக்கிறார். கடவுளை ஒரு இடத்துல போய் பார்க்கறத விட கஷ்டப்படுற ஒருத்தர் மூலமா கடவுளை உணர முடியும்னு அவர் உள்ளுணர்வு சொல்லுது. இலக்கை விட பயணத்துல நாம இப்படிப்பட்ட மனிதரா இருக்கோங்கிறது தான் முக்கியம்னு டால்ஸ்டாய் இங்க காட்டுறார்.
எலிஷா அந்த உள் உணர்வுக்கு செவி சாய்க்கிறார். அவர் வெறும் ஒரு ரொட்டி துண்டையோ கொஞ்சம் தண்ணீரையோ கொடுத்துட்டு போகல. அவர் அங்கே தங்குறார். தாம் வாழ்நாள் கனவான அந்த ஜெருசலேம் பயணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த பணத்தெல்லாம் எடுக்கிறார். அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்குறார், தண்ணீர் கொண்டு வரார், அவங்களுக்காக சூப் தயாரிச்சு கொடுக்கறார். இது ஒரு நாள் உதவி இல்ல. மூணு நாட்கள் அந்த பாழடைந்த குடிசையிலே தங்கி அந்த முழு குடும்பத்தோட வாழ்க்கையையும் மீண்டும் கட்டி எழுப்ப உதவுறார்.
அவங்க அடமானம் வச்சிருந்த நிலத்தை மீட்கிறார். ஒரு குதிரை, ஒரு வண்டின்னு அவங்க மறுபடியும் வாழ்க்கையை தொடங்க தேவையான எல்லாத்தையும் வாங்கி தர்றார். யோசிச்சு பாருங்க, இது ஒரு சின்ன உதவி இல்ல. தன் வாழ்நாள் இலட்சியத்தே, அந்த சபதத்தையே ஒரு முன்பின் தெரியாத குடும்பத்துக்காக தியாகம் செய்யறார்.
எலிஷாவோட செயல்களோட மகத்துவம் இங்கதான் இருக்கு. அவர் இதை தன் யாத்திரைக்கு வந்த தடையா பார்க்கல, இதுவே தன் யாத்திரையா மாறுறத அவர் உணர்றார். இந்த நூலோட மொழிபெயர்ப்பாளர் ரேவதி கேசவமணி அவரோட முன்னுரையில ஒரு அற்புதமான வரி சொல்றாங்க. கல்லறைக்கோ சமாதிக்கோ சென்று பார்ப்பதை விட காப்பாற்ற துடிக்கும் ஒருவருக்கு உதவுவது ஆயிரம் மடங்கு உயர்ந்ததுன்னு. எலிஷா இந்த தத்துவத்தை வாழ்ந்து காட்டுறார். அவர் செஞ்சது மட்டும் இல்ல, அதை யாருக்கும் தெரியாம தன் பெயர் கூட சொல்லாம செய்றார். அதுதான் அவரோட குணத்தோட உச்சம். ஒரு கோப்பை தண்ணீரை பகிர்ந்து கொடுக்கறது மூலமா எந்த புனிதச் சடங்கை விடவும் மேலான ஒரு ஆன்மீக அனுபவத்தை அவர் அடையிறார்.
அப்போ எலிஷா ஒரு சின்ன கிராமத்துல ஒரு ஏழை குடும்பத்துக்கு உதவி செஞ்சதுலயே தன் ஜெருசலேம கண்டுபிடிச்சிட்டார். ஆனா அதே நேரத்துல நிஜமான ஜெருசலேமுக்கு போன எஃபீமோட நிலைமை என்ன? அங்க அவருக்கு ஆன்ம அமைதி கிடைச்சதா? இல்ல அங்கும் அவரோட கவலைகள் அவரை தொடர்ந்ததா? எஃபீம் தனியா தன் பயணத்தை தொடர்றார். நண்பனை பத்தின கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் இலக்கு அடையணுங்கிற வைராகியம் அவரை முன்னாடி தள்ளுது. புயல்ல சிக்கி பல கஷ்டங்களை கடந்து கடைசியா ஜெருசலேம் அடையறார். ஆனா அங்கேயும் அவருக்கு நிம்மதி இல்ல. புனித இடங்களை பார்க்கும்போது கூட அவரோட கவனம் முழுவதும் தன் இடுப்புல இருக்கிற பணப்பை மேலதான் இருக்கு. உடன் வந்த யாத்ரீகர் யாராவது தன் பணத்தை திருடிடுவாரோன்னு ஒரு சந்தேகம், ஒரு பயம்.
இதில் உள்ள முரண்பாட்டை நீங்க கவனிக்கணும். உலகின் புனிதமான இடம்னு சொல்லப்படுற இடத்துல எஃபிமோட மனசு திருட்டு, சந்தேகம், பணத்தின் மீதான கவலைன்னு ரொம்ப அற்பமான விஷயங்களால சூழப்பட்டிருக்கு. இது ஒரு சக்தி வாய்ந்த குறியீடு. அதாவது நீங்க எவ்வளவு புனிதமான இடத்துக்கு போனாலும் உங்க மனசுல இருக்கிற கவலைகளையும் பற்றுத்தல்களையும் நீங்க அங்கேயே கொண்டு போனீங்கன்னா அந்த இடத்தோட புனிதத்தன்மை உங்களை வந்து சேராது. எஃபிம் தன் உடலைத்தான் ஜெருசலேமுக்கு கொண்டு போயிருக்கார், தன் மனதை அல்ல. அவருடைய மனசு இன்னும் ரஷ்யாவில் இருக்கிற அவரோட பண்ணையிலையும் சொத்துலையும் தான் இருக்கு. சடங்குகள்ல ஆன்மா இல்லைன்னா அது எவ்வளவு பயனற்றதுன்னு டால்ஸ்டாய் முகத்துல அரைஞ்ச மாதிரி சொல்றார்.
இப்போதான் கதையோட உச்சக்கட்ட ஆஹா தருணம் வருது. ஜெருசலேம்ல இருக்கிற புனித கல்லறையில எல்லாரோட சேர்ந்து எஃபீம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ ஒரு தரிசனத்தை காண்கிறார். கூட்டத்துல பலிபீடத்துக்கு முன்னாடி எல்லாரையும் விட உயரமா பிரகாசமான ஒளிவட்டத்தோட ஒரு உருவம் நிக்குது. நல்லா உத்து பார்த்தா அது வேற யாரும் இல்ல, தன் நண்பன் எலிஷா. வழுக்கை தலையோட அதே சிரிச்ச முகத்தோட அவர் அங்க நிக்கிறார். எஃபிமுக்கு ஒண்ணுமே புரியல. எலிஷா எப்படி இங்க வந்தான்? நான் அவனை விட்டுட்டு எவ்ளோ தூரம் முன்னாடி வந்துட்டேன், அவன் இங்க வர வாய்ப்பே இல்லையேன்னு குழம்புறார். கண்ணை கசக்கிட்டு மறுபடியும் பாக்குறார். ரெண்டாவது முறையும் மூணாவது முறையும் அதே எலிஷா தான் தெரியறார். அப்புறம் அந்த உருவம் மறைஞ்சிடுது.
இந்த தரிசனத்தோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது.
இது ஒரு அமானுஷ சக்தியோ மாயாஜாலமோ இல்ல. அது எஃபீமோட மனசாட்சியை அவருக்கு காட்டுன ஒரு உருவகம்னு சொல்லலாம். உண்மையான வழிபாடு ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு கட்டடத்துக்குள்ள அடங்கியது இல்லைன்னு கதையோட தொடக்கத்துல இருக்கிற பைபிள் மேற்கோள் சொல்லும். அந்த சத்தியத்தை தான் எஃபீம் அந்த நிமிஷத்துல உணர்றான். எலிஷா ஒரு குக்கிராமத்துல செஞ்ச தன்னலமற்ற சேவையின் மூலமா ஜெருசலேமோட ஆன்மீக உச்சிக்கு வந்துட்டார். எஃபிம் யாத்திரையை முடித்தார். ஆனா எலிஷா அந்த சபதத்தை நிறைவேற்றினார். உடல் ரீதியான பயணத்தை விட ஆன்மாவின் பயணமே உண்மையானதுன்னு டால்ஸ்டாய் இங்க நிறுவுறார்.
அந்த உண்மை எஃபிமுக்கு முழுசா புரியறது அவர் ஊருக்கு திரும்பும் போதுதான். வழியில எலிஷாவால காப்பாற்றப்பட்ட அதே குடும்பத்தை சந்திக்கிறார். அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. தங்களை காப்பாத்துன அந்த தேவதூதன் பத்தி பேசுறாங்க. வழுக்கை தலையோட கருணையோட தங்களுக்கு உதவிய அந்த முதியவரை பத்தி அவங்க விவரிக்கும் போதுதான் எஃபிமுக்கு முழு படமும் புரியுது. தன் நண்பன் போனது ஜெருசலேமுக்கு இல்ல, அதைவிட மேலான இடத்துக்குன்னு உணர்றார். கதையோட முடிவும் இந்த வேறுபாட்டை ரொம்ப அழகா காட்டுது. யாத்திரைய முடிச்சிட்டு ஊருக்கு திரும்புற எஃபீம் தம் மகனோட சண்டையிடுறார். குடும்ப விஷயங்கள்ல அதிருப்தியில முழுகிறார். புனித பயணம் போனதுக்கான எந்த மாற்றமும் எந்த அமைதியும் அவர்கிட்ட தெரியல. ஆனா யாத்திரைக்கே போகாம பாதியில திரும்பி வந்த எலிஷா தம் வீட்டு தோட்டத்துல தேனீகளுக்கு மத்தியில சூரிய ஒளி தம் வழுக்கை தலையில பட்டு பிரகாசிக்க ரொம்ப அமைதியாகவும் நிறைவாகவும் காணப்படுறார். அவரை பார்க்கும்போது ஜெருசலேம்ல தரிசனத்துல கண்ட அதே பிரகாசம் தெரிவதாக எஃபீம் உணர்றார்.
சரி, இந்த கதை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல எழுதப்பட்டது, கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இந்த கதை சொல்ற செய்தி இன்னைக்கு நமக்கு எவ்வளவு பொருத்தமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. வெறும் சடங்குகளை விட நேரடியான கருணமிக்க செயல்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டுங்கிற இந்த செய்தி இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் என்ன சொல்லுது? நாம வாழ்ற இந்த உலகத்துல பக்திங்கிறது கூட ஒரு விதமான பகட்டா மாறிடுச்சு. சமூக வலைதளங்கள்ல நாம போடுற ஆன்மீக பதிவுகள், நாம போற கோயில் குளங்களோட புகைப்படங்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா டால்ஸ்டாய் நம்மகிட்ட என்ன கேக்குறாருன்னா, உங்க கண் முன்னாடி உதவி தேவைப்படுற ஒருத்தருக்கு யாருக்கும் தெரியாம எந்த புகழும் எதிர்பார்க்காம அமைதியா தன்னலமற்ற உதவுறதோட அர்த்தம் என்ன? ஒருவேளை நாம தேடி போற உண்மையான ஜெருசலேம் ஒரு தொலைதூர தேசம் இல்ல, நம் கண் முன்னே உதவி தேவைப்படும் ஒருவரோட கண்கள்ல இருக்கலாம் இல்லையா? அத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.